வணக்கம். இன்று செம்மணி அகழ்விண்ட இருபதாவது நாளை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது இன்று இரண்டு மண்டையோடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன புதிதாக. அதவுடன் ஐந்து மண்டையோடு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. முதற் பார்த்தவாறு எழுபத்தி ஆறு மண்டையோடு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று ஐந்துடன் சேர்த்து தற்சமயம் வரை எண்பத்தி ஒரு மண்டையோடு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. முழுமையாக தொண்ணூறு மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழாய்வு பகுதி ஒன்று, இரண்டு என இரண்டு பகுதிகளாக காணப்படுகின்றன. இரண்டு பகுதியிலேயுமே எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டு வருகின்றன, அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றன, சான்று பொருட்கள் மீட்கப்பட்டு வருகின்றன என பலதும் அங்கே இடம்பெற்று வருகிறது. அதாவது இரண்டாம் கட்டத்திற்கு நாற்பத்தஞ்சு நாட்கள் நீதிமன்றினால் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே இருபதாம் நாள் அகழ்வு பணியிலே இரண்டு அடையாளப்படுத்தப்பட்டு ஐந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை ஒரு எலும்புக்கூடு தொகுதி முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டமைக்கான சான்றுகள் இருப்பதாக அதில் அறியப்பட்டதன் அடிப்படையில் அந்த எலும்புக்கூடு தொகுதி முழுமையாக மண்ணால் நிரப்பப்பட்டு மூடப்பட்டிருந்தது. அதாவது போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு அந்த பிரேதப்பட்டியிலே வைக்கப்பட்ட முறைமை அது எல்லாத்தையும் சான்றாக வைத்து தான் அது முறையான முறையிலே நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அறியப்படுகின்றது. இதுக்கு மேலதிகமாக நாங்கள் பார்க்க வேணும்னு சொன்னால் அந்த புதைகுழிகள் இருக்கும் இடத்தை சூழ இன்று துப்புரவு பணிகள் இடம்பெறுவதை காணக்கூடியதாக இருந்தது. அது தொடர்பாக நாம் கேட்ட பொழுது வேறு மனித புதைகுழிகள் அங்கே காணப்படலாம் என்ற சந்தேகத்திலே, அதாவது ஸ்கேன் ஸ்கேனர் கொண்டு வந்து அதை பார்ப்பதற்காகத்தான் அந்த துப்புரவு பணிகள் நடப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது வரும் இனிவரும் சில காலங்களில் ஸ்கேனர் கொன்றப்பட்டு அந்த செம்மணி சித்துப்பாத்தி ஸ்கேன் பண்ணப்படும் என்றதை அவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். மற்றது நாங்கள் முதல் இரண்டு நாளும் பார்த்த மாதிரி ஒரு சிறு பிள்ளை எலும்பு தொகுதி ஒன்று காணப்பட்டிருந்தது. அதில் ஒரு போச்சி போத்தில் இருந்தது. அந்த எலும்புக்கூடு தொகுதி முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. அந்த போச்சி போத்தில், அதாவது குழந்தை பாலுடிப்பதற்கான அந்த போச்சி போத்தில் சான்று பொருளாக்கப்பட்டு நீதி நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளது. இன்று இருபதாம் நாள் அகழ்விலே இவ்வாறான ச சம்பவங்கள் நடைபெற்றிருந்தன. தொடர்ச்சியாக நாளைய தினமும் அகழ்வு பணி நடைபெற நடைபெறப் போகின்றது. தொடர் இது தொடர்பான அடுத்தடுத்த அப்டேட்டுகள் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இதுக்குரிய, அதாவது அகழ்வு பணியிலே ஒவ்வொரு நாளும் நடப்பதை நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்க இருக்கின்றோம். நீங்கள் தொடர்ந்து எமது காணொலியை பாருங்கள்.
இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இருபதாம் நாள் யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளுடன் இன்று புதிதாக இரண்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. அத்தோடு ஏற்கனவே எழுபத்தி ஆறு மனித ஓட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த நேற்றைய நாளில் இன்று புதிதாக ஐந்து மனித ஓட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக எண்பத்தொரு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன.
அதோடு மேலதிகமாக ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த பிரதேசத்தை சுற்றி ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்காக இன்று இந்த இடங்கள் துப்புரவு பணிகள் ஈடுபட்டு ஈடுபட்டதை நாங்கள் அவதானித்தோம். தொடர்ந்து இந்த அகழ்வு பணி நாளை இருபத்தி இரண்டாம் கட்டத்தின் இருபத்தோராம் நாள் நடைபெற இருக்கின்றது. அதே நேரம் முக்கியமாக இரண்டாவது சைட்டாக காணப்பட்ட புதகுழியில் ஒரு சட்ட ரீதியான போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட உடல் ஒன்று அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக அது பாதுகாப்பாக மூடப்பட்டதை மூடப்பட்டதும் இன்று நடைபெற்றது. நாளை தொடர்ந்து அகழ்வு பணி நடைபெறும்.
இந்த பா அந்த பால் போத்தியில் இருந்த அந்த உடலம் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதா?
ஓ பால் போய் அந்த சிறு குழந்தையின் உடலம் நேற்று பிற்பகல் அழ அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அதோடு ஃபீடிங் போட் அந்த பால் ஊட்டும் அந்த போத்திலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சான்று பொருளாக நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
முறையாக புதைக்கப்பட்ட அந்த சடலம் வந்து எத்தனை காலப்பகுதியில் புதைக்கப்பட்டது?
அது ஆய்வுகளின் பிற்பாடு தான் அது சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் நாங்கள் அதை அகழ்ந்தெடுக்க இல்லை. அது நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட உடல் என்பதை சட்ட வைத்திய அதிகாரிகள் நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு வந்தபடியினால் அது உரிய முறையில் பாதுகாக்கப்பட்டு மூடப்பட்டது.
இன்னொன்று சம்பவமும் யாழில் நடைபெற்றிருந்தது. அதாவது இன்று இல்லை, நேற்றும் இன்றும் சேர்த்து கிட்டு பூங்காவிலே விடுதலை என்ற ஒரு கவனீர்ப்பு நடவடிக்கை ஒன்று நடைபெற்றிருந்தது. அது என்னத்துக்குன்னு சொல்லி பார்க்க போனால், இன்று வரை சிறையில் வாடும் அரசியல் கைதிகளுக்கான ஒரு மீட்பு போராட்டமாகவே இன்று காணப்பட்டிருந்தது. மட்டுமல்ல, அது நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. நேற்றைய தினம் ஒரு நூலும் வெளியிட்டிருந்தார்கள். இன்றைய தினம் அதன் அடி அடுத்தபடியாக இன்று இரண்டாம் நாள் கிட்டு பூங்காவிலே படுகொலை செய்யப்பட்ட அரசியல் கைதிகளுக்கு நினைவேந்தல் ஒன்று நடைபெற்றிருந்தது. இதிலே தீபங்கள் ஏற்றப்பட்டு அதுக்குரிய பிரகடனங்கள் வாசி அறிக்கைகள் வாசிக்கப்பட்டிருந்தன. இதைத் தொடர்ந்து பல நடவடிக்கைகள் அங்கு நடைபெற்றிருந்தன. அதை நாங்கள் இந்த காணொலி வழியாக நாங்கள் பார்ப்போம்.
உடனடியாகவே பொது ஈகச்சுடரேற்றும் அரங்கிற்கு முன்னால் ஒன்று கூடுமாறு அன்பாக வேண்டியிருக்கின்றோம்.
மாலை மரியதாஸ் நேவிஸ் ஐயா அவர்களை பொது ஈகச்சுடரனை ஏற்றுவதற்காக அழைத்து நிற்கிறோம்.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரச படை தரப்புகளால் கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவின் சிறைகளிலே இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட மரியதாஸ் நேவேஸ் டெல்ரோக்சன் அவர்களுடைய தந்தையார் கிறிஸ்தோவஸ் மரியதாஸ் நேவேஸ் ஐயா அவர்களினால் பொது ஈகச்சுடர் ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்டு தம் இன்னுயிர் நீத்த பதினோரு தமிழ் அரசியல் கைதிகளுடைய நினைவாக இந்த மண்ணின் அடுத்த வித்துக்களாலே அவர்களுடைய நினைவேந்தி இந்த விடுதலை சுடர் ஏற்றல் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஏ எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு பக்கம் நிற்போமா?
படுகொலையினுடைய படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளின் நினைவாக தற்பொழுது அவர்களுடைய நினைவை தாங்கி மலரஞ்சலியினை செலுத்த முடியும்.
ஆமாம், லைனாக போங்கம்மா. ஆமாம், இங்கே வாங்க. அம்மா வாங்கம்மா, அதை போட்டுட்டு
மலர்களா நானிலம் போற்றும் தமிழினத்திற்காய், நான்கு சுவர்களுக்குள்ளே நானிலம் போற்றும் தமிழினத்திற்காய் என்றும் கண்ணீர் சிந்தும் எங்கள் காவிய நாயகர்களை, என்றும் கண்ணீர் சிந்தும் எங்கள் காவிய நாயகர்களை நெஞ்சிருத்தி கொண்டு மெல்ல மெல்ல மலர்களினால் பூசிப்போம். மெல்ல மெல்ல மலர்களினால் பூசிப்போம். நினைவுகளை என்றும் நிரந்தரமாக்கி, நினைவுகளை என்றும் நிரந்தரமாக்கி நாளைய விடிவுக்காய் நாங்கள் ஒன்று சேர்ந்து கொள்வோம்.
இந்த இடமும் தெரியாது ஆக்களை எல்லா பக்கமும் போன கொடுத்து நிற்காங்க. ம்
கோயில் அங்கே செம்மணி.
ஆ ஓ நாலரை ரெண்டு.
நாளைய விடியலுக்காய் நாங்கள் ஒன்றிணைந்து கொள்வோம். இன்றைய பொழுதுகளில் ஒன்றிணைந்து கொள்வோம், ஒன்றிணைந்து கொள்வோம், ஒன்றிணைந்து வெல்வோம். நாளைய சிறுவர்களின் நிம்மதிக்காய் நான்கு சுவர்களுக்குள் நான்கு சுவர்களுக்குள் கண்ணீர் சிந்தும் காவிய நாயகர்களை நெஞ்சிருத்தி அவர்கள் நேசங்களை எங்கள் நெஞ்சுகளில் நிறுத்தி, அவர்கள் நேசங்களை எங்கள் நெஞ்சுகளில் நிறுத்தி மலர்களினால் அஞ்சலித்துக் கொள்கின்றோம். நாங்கள் இந்த பொழுதுகளில் மீண்டும் மனிதர்களாய் மிளிர்கின்றோம். அவர்களை மலர்களினால் அஞ்சலித்துக் கொள்கின்றோம். மீண்டும் நாங்கள் மனிதர்களாய் மிளிர்கின்றோம். திசைகள் நான்கும் பிரிவினைகள் பேசாமல், திசைகள் நான்கும் பிரிவினைகள் பேசாமல் மொழியின் வழியே நாங்கள் புதிய வழியை சமைப்போம். மொழியின் வழியே புதிய வழியினை சமைப்போம். அகங்களில் சுமப்போம். நினைவுகள் யாவும் எங்களை தொடர்ந்து வர, நினைவுகள் யாவும் எங்களை தொடர்ந்து வர, வேற்றுமைகள் கலைந்து, வேற்றுமைகள் கலைந்து வேலை ஒன்றுக்காய் யாவரும் காத்திருப்போம். வேற்றுமைகள் கலைந்து வேலை ஒன்றுக்காய் யாவரும் காத்திருப்போம். தமிழ் என்ற மூச்சினில், தமிழ் என்ற மூச்சினில், தமிழ் என்ற மூச்சினில் இந்த தரணியை ஆள்வதற்காய் நாம் புதிய வழியில் காத்திருப்போம்.
கண்ணீர் சிந்திய காலங்களையும் செந்நீர் சிந்திய பொழுதுகளையும், கண்ணீர் சிந்திய காலங்களையும் செந்நீர் சிந்திய பொழுதுகளையும் நினைவினில் கொள்வோம். நிம்மதியான நாட்களை தேடி நகர்வதற்கு
சிறைகளுக்குள் படு பரிதாபகரமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் நினைவேந்தியும் தொடர்ந்தும் ஸ்ரீலங்காவின் சிறைகள் முடிவற்ற வழக்கு விசாரணைகளால் தொடர்ந்தும் சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய விடுதலையை வலியுறுத்தியும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து ஆகிய இரண்டு தினங்களிலும் யாழ்ப்பாணம் கெட்டு பூங்காவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய விடுதலை கவனஈர்ப்பு நிகழ்வின் அடுத்த அங்கமாக விடுதலை நிகழ்வினுடைய பிரகடனம் பிரகடனத்தை வழங்குவதற்காக குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் அவர்களை அழைத்து நிற்கிறோம்.
விடுதலை நிகழ்வுகள் ஊடாக விடுதலையை விரும்புகின்ற அத்தனை மானுட உள்ளங்களுக்கும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஊடாக இந்நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பல்லினங்கள் வாழ்கின்ற இலங்கை தீவிலே ஒரு நிலையான சுபீட்சத்தை ஏற்படுத்துவதன் ஊடாக ஊடாகவே அனைத்து இனங்களும் சமூக பாதுகாப்புடன் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் வாழ முடியும் என்பதை நாம் நன்கறிவோம். அந்த வகையில் நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு தீர்வு கண்டு நிலம், மொழி, கலை, கலாச்சாரம் என்கின்ற அத்தனை அம்சங்களை கொண்ட பூர்வீக தமிழினத்தின் இத்தீவிலே சுயாதீனமாக வாழ்வதற்கு இடமளிக்க வேண்டும். அதற்கு முரண்பட்ட இரு இனங்களுக்கும் இடையில் நல்லிணக்கம் மிகவும் அவசியமாகின்றது. நல்லிணக்கம் பேசுவதென்றால் இன முரண் விளைவுகளால் பதினாறு முதல் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சிறை வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் அல்லது போர் கைதிகளை நல்லெண்ண சமிக்கையாக விடுதலை செய்ய வேண்டும். அதுவே உலக மரபாகும். இரு இனங்களுக்கும் இடையிலான சமூக நல்லுறவை பலப்படுத்துவதற்கும் உறுதிப்படுத்துவதற்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை சாதகமான காரணியாகவே அமையும்.
ஒரு பூர்வீக தேசிய இனத்தின் வாழ்முறு வாழ்வுரிமை போராட்டத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டு நீண்ட நெடும் காலங்களாக சிறை வைக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் தனி நபர்களாக அவர்களை தொடர்ந்தும் தண்டிக்கப்படலாகாது. அரசு உடனடியாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளுக்கு எதிராகவும் விடுவிக்கப்பட்டவர்களுக்கு எதிராகவும் மேலும் மேலும் புதிய குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வழக்குகள் தொடர்வதை விடுத்து அவர்களை விடுவிப்பதும் இயல்பு வாழ்வுக்கு அவர்களை திருப்புவதற்கும் அரசாங்கம் சிந்தித்து அதற்குரிய வழிமுறைகளில் ஈடுபட வேண்டும். நாட்டில் யுத்தம் முடிவடைந்து பல வருடங்களுக்கு பின்னரும் மீளுருவாக்கம் என்ற பெயரில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டவர்கள் வழக்கு விசாரணைகளுக்கு கொண்டு செல்வதன் ஊடாகவே அவர்களது இயல்பு வாழ்வுக்கு வழிவகுக்க வேண்டும். தொடர்ந்தும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதுகளை மேற்கொள்வதும் கைதிகளை விடுவிக்காதிருப்பதும் எந்த ஒரு ஜனநாயக அரசுக்கும் ஏற்புடையதல்ல. தற்போது அதிகாரத்தில் இருக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலத்தில் அப்போதைய அரசுக்கு எதிராக கிளர்ச்சிகளில் ஈடுபட்டதன் பெயரில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருப்பதையும் பின் நாட்களில் இடம்பெற்ற அரசியல் மாற்றத்தின் விளைவுகளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தொடக்கம் தொண்ணூத்தி ஐந்து கால பகுதிகளில் ஒரு நீதி அதிகாரம் கொண்ட சிறப்பு ஆணைக்குழு நிறுவப்பட்டு அதன் பரிந்துரைக்கு அமைவாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டதையும் தற்போதைய நடப்பு அரசாங்கம் நினைவில் கொண்டு சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க விசேட பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும். கடந்த காலங்களில் வெலிக்கடை, களுத்துறை, பூசா, பிந்துனுவ, அனுராதபுரம், கொழும்பு, கண்டி போன்ற சிறைச்சாலைகளில் திட்டமிடப்பட்ட வகையில் மேற்கொள்ளப்பட்ட கலவரங்களினாலும் கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகளினாலும் இரக்கமற்ற முறையில் நயவஞ்சகமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் அல்லது போர் கைதிகள் தொடர்பில் முறையான நீதி விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை. அதற்கு அதற்கான நிவாரணம் வழங்கப்படவில்லை.
பொது காரண காரியத்தின் நிமித்தம் பல வருடங்களாக சிறையிலிருந்து விடுதலையான தமிழ் அரசியல் கைதிகள் மீது அரச பாதுகாப்பு தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அச்சுறுத்தல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மேலும் அவர்கள் யாவரும் சமூகத்துடன் இணைந்து வாழ்வதற்கான சமூக, பொருளாதார, வாழ்வாதார, ஆன்மீக உறுதிப்பாடு மற்றும் தொழில் வழி காட்டல்களை அரசு இதுவரை வழங்கவில்லை. கைதிகள் விடுவிப்பு மற்றும் விடுவிக்கப்பட்ட கைதிகளுக்கான சமூக பாதுகாப்பு யாவற்றையும் போர்க்கால நடவடிக்கை போன்று துரிதமாக அரசு மேற்கொள்வதன் மூலம் சமூகங்களுக்கிடையே நல்லிணக்கத்தையும் வல்லுறவை நல்லுறவையும் நம்பிக்கையையும் கட்டியமைக்க முடியும். இன்றைய நாள் சிதறல்களை களைந்து சிறுமைகளை நீக்கி ஒற்றுமையாய் இணைந்து கூடும் உயர்ந்த நாள். விடுதலைக்கான அழைப்பை ஏற்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருந்து திரண்டு வந்து பலம் சேர்த்த உறவுகளுக்கு நன்றி. விடுதலை விருட்சத்துக்கான விடுதலை நீரை கொண்டு வந்து ஈழத் தமிழர் ஒற்றுமையை மீண்டும் வலுப்படுத்திய மானுட விடுதலையாளர்கள் அனைவருக்கும் அன்பின் இணைவு. அத்துடன் இந்நிகழ்வு விடுதலை பெருவழியில் நீண்டு பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்குமான அன்பான வேண்டுகோள். தள வேறுபாடுகள் இல்லாமல், கருத்தியல் இடைவெளிகள் கொள்ளாமல், காலத்தின் மாறுதல்களை ஏற்று எதிர்கால இளைய தலைமுறை தலை தலைமைத்துவத்தின் கீழ் அணி திரள்வதற்கும் அவர்களை வழி வழிபடுத்துவதற்கும் ஒன்றிணைந்து விடுதலை நோக்கி இணைந்திருப்போம். நன்றி.